வணக்கம், நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் பஸ்டின் செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட்ட யாழ்ப்பாண நீதிமன்ற நீதவான். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஆறு இந்திய மீனவர்கள் கைது. அனாதையான கனேமுல்ல சஞ்சீவவின் சடலம் மீண்டும் ரணில் பாராளுமன்றத்திற்கு. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் தப்பிச் செல்ல உதவிய வேனின் சாரதி கைது. அதிக நீரை பருகுமாறு சுகாதார தரப்பினர் அறிவுறுத்தல். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தில் உள்ள மனித புதைகுழியை யாழ்ப்பாண நீதிமன்ற நீதவான் திரு ஆனந்தராஜா அவர்கள் வியாழக்கிழமை பார்வையிட்டுள்ளார். இதன்போது நல்லூர் பிரதேச செயலாளர், யாழ் மாவட்ட உதவி போலீஸ் அத்தியட்சர், யாழ் தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி, தடவியல் போலீசார் முறைப்பாட்டாளர் மற்றும் பலர் உடனிருந்தனர். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஆறு இந்திய மீனவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். நெடுந்தீவு அருகே இன்று இந்திய மீனவர்கள் மீன்பிடியில் ஈடுபட்ட போது அப்பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்ட இலங்கை கடற்படையினர் இரண்டு படகையும் அதிலிருந்த ஆறு மீனவர்களையும் கைது செய்தனர். கைது செய்யப்பட்ட மீனவர்களை மயிலிட்டிக்கு அழைத்து வந்து விசாரணைகளுக்கு பின்னர் கடத்தொழில் மற்றும் நீரியல் வளத்துறை திணைக்களத்தினிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. புதுக்கடை இலக்கம் ஐந்து நீதிமன்ற வளாகத்தில் சுட்டுக் கொல்லப்பட்ட குற்றவியல் கும்பல் தலைவர் கனேமுல்ல சஞ்சீவவின் சடலத்தை உரிமை கோர இதுவரை யாரும் முன்வரவில்லை என்று வாழைத்தோட்ட போலீசார் தெரிவிக்கின்றனர். கனேமுல்ல சஞ்சீவ சுட்டுக் கொல்லப்பட்டு இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு மேலாகிவிட்டது. மினுவங்கொடியைச் சேர்ந்த கனேமுல்ல சஞ்சீவவின் சகோதரி முன்வந்த போதிலும் அவரது குடும்ப பேரில் ஏற்பட்ட மாற்றம் காரணமாக சடலம் அவரிடம் ஒப்படைக்கப்படவில்லை என்று போலீசார் தெரிவிக்கின்றனர். புதிய ஜனநாயக முன்னணியின் தலைவர் ரணில் விக்ரமசிங்க இந்த ஆண்டு இறுதிக்குள் பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்படுவார் என்று நம்பகமான அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. புதிய ஜனநாயக முன்னணியின் தேசிய பட்டியலில் இருந்து பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்களில் ஒருவர் ராஜினாமா செய்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு அதற்கான வாய்ப்பை வழங்குவார் என்றும் அந்த வட்டாரங்கள் தெரிவித்தன. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் தப்பிச் செல்ல உதவிய வேனின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளார். பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால பாராளுமன்றத்தில் இதனை இன்று தெரிவித்துள்ளார். புதுக்கடை நீதிமன்றத்தில் நேற்று காலை நடந்த துப்பாக்கி சூட்டு சம்பவத்தில் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்ற கும்பல் தலைவரான கனேமுல்ல சஞ்சீவ கொல்லப்பட்டுள்ளார்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்றைய தினம் பல பகுதிகளில் மழை பெய்தாலும் சில இடங்களில் அதிக வெப்பமான வானிலை நிலவக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடக்கு, வடமத்திய, வடமேல், மேல் கிழக்கு மற்றும் தென் மாகாணங்களிலும் இரத்தினபுரி மற்றும் மொனராகலை மாவட்டங்களிலும் வெப்பமான வானிலை பதிவாகக்கூடும் என கூறப்பட்டுள்ளது. இதன் காரணமாக பணியிடங்களில் இருக்கும்போது அதிக நீரை பருகுமாறும் சுகாதார தரப்பினர் அறிவுறுத்தியுள்ளனர். கனேமுல்ல சஞ்சீவ கொலையில் துப்பாக்கி சூடு நடத்தியவருக்கு உதவிய பெண் சந்தேக நபரை அடையாளம் காண பொதுமக்களின் உதவியை போலீசார் கோரியுள்ளனர். பெயர் இசாரா செவ்வந்தி, வயது இருபத்தி ஐந்து, அடையாள அட்டை தொன்னூற்றி ஒன்பது ஐம்பத்தி எட்டு தொன்னூற்றி இரண்டு நானூற்றி எண்பது. கிழக்கு மாகாண ஆளுநரின் உத்தரவுக்கமைய வியாழக்கிழமை மட்டக்களப்பு மாவட்டத்தில் உள்ள நீதிமன்றங்களுக்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டதுடன் நீதிமன்ற கட்டிட தொகுதியை அண்டிய வளாகங்களுக்கும் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதை காணக்கூடியதாக இருந்துள்ளது. அழுத்கடை நீதவான் நீதிமன்ற கூண்டில் இருந்தபோது சுட்டுக் கொல்லப்பட்ட பாதாள உலக கும்பல் உறுப்பினரான கனேமுல்ல சஞ்சீவவின் இதயத்தை ஊடுருவி சென்று அவரது உடலில் நுழைந்த ஒரு தோட்டாவின் துண்டு இன்று திறந்த நீதிமன்றத்தினால் அரசாங்க பகுப்பாய்வாளரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. சஞ்சீவா நின்று கொண்டிருந்த கூண்டிலிருந்து மரக்கம்பத்தில் ஒரு துளை தோண்டிய போலீஸ் அதிகாரிகள் அதில் ஒன்றரை அங்குலம் ஆழமாக பதிந்திருந்த தோட்டா துண்டை மீட்டெடுத்து மேலதிக விசாரணைக்காக அரசாங்க பகுப்பாய்வாளர் அலுவலகத்திற்கு எடுத்து சென்றனர். புதுக்கடை நீதிமன்ற வளாகத்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மகரமாவைச் சேர்ந்த ஜமீந்தர் ரிசான் பெய்யுமுக்குங்க கந்தனாராட்சி என பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபாகல இன்று தெரிவித்துள்ளார். சந்தேக நபரை முப்பத்தி நான்கு வயதான முகமது அஸ்லாம் வெறுவென வெளிப்படுத்தப்பட்டுள்ளதாக போலீசார் புதன்கிழமை தெரிவித்தனர்.
அடுத்ததாக அமெரிக்காவுக்குள்ளே உள்ள சட்டபூர்வமற்ற முறையிலே இவர்கள் முன்னொரு காலகட்டத்திலே பதிமூன்று மில்லியனாக இருந்தார்கள். டொனால்ட் ட்ரம்ப் திருப்பி அனுப்ப வேண்டியவர்களை படிப்படியாக அனுப்பி இப்போ கிட்டத்தட்ட ஒரு பத்து மில்லியன் மக்கள், முன்னூற்றி முப்பத்தைந்து மில்லியன் மக்கள் உள்ள அமெரிக்காவிலே சட்டபூர்வமற்ற முறையிலே இருக்கிறார்கள். அவர்களை திருப்பி அனுப்புகிற முயற்சியிலே அவர் மிகவும் வேகமாக இருக்கிறார்கள். இவ்வாறு திருப்பி அனுப்பப்பட்டார்கள். பனாமா என்ற ஒரு சென்ட்ரல் அமெரிக்க நாட்டிலே போயிருக்கிறார்கள். புதிதாக வருவர்களும் வர முடியாமல் பனாமாவிலே பெருந்தொகையானவர்கள் சொந்த மண்ணிலும் இல்லை, அமெரிக்காவிலும் இல்லை, திருப்பி அனுப்பப்பட்ட நிலையிலும் வர முயற்சி எடுத்து காலடி வைத்து நடுவிலே இருக்கின்ற நிலைப்பாடுகளிலும் இருக்கிறார்கள். ஆகவே அமெரிக்கா ஊடாக கனடாவுக்கு வருவதற்கு முந்தி அமெரிக்காவுக்கு நுழைந்து கொள்வதே கடினமான ஒன்று ஆக இருக்கிறது.
அவர்கள் அங்கே ஆட்களை திருப்பி அனுப்பி கொள்ளுகிற போது அதிலே ஒரு பகுதியினர்கள் கனடாவுக்குள் நுழைய முயற்சி எடுக்கிறார்கள். அந்த வகையிலே கனடாவிலே ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இந்த புதிய குடிவரவாளர் விடயத்திலே ஒரு மென்மையான போக்கிலே போகிறார் என்றது பரவலாக பேசப்படுகிற ஒரு விடயமாக இருக்கிறது. அந்த வகையிலே கனடாவிலே எப்பொழுது அடுத்த தேர்தல் வர போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்த்து என்டிபி கட்சி லிபரல் கட்சிக்கு கொடுக்கிற ஆதரவை விடுத்து கன்சர்வேட்டிவ் கட்சி கொண்டு வந்து கொண்டு வருகின்ற நம்பிக்கையில்லா தீர்மானத்தை சேர்ந்து வாக்களித்தால் கனடாவிலும் தேர்தல் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. பொதுவாக கனடாவிலே இந்த தேர்தலை குளிர்காலத்திலேயோ அல்லது வெப்ப காலத்திலேயோ வைப்பதில்லை. குளிர்காலத்திலே வைத்துக் கொள்வதில்லை. காரணம், இந்த குளிருக்கு யாரடா சொக்ஸையும் போட்டு பூட்ஸையும் போட்டு கொண்டு போய் ஓட் பண்ணுவதென்று இருப்பார்கள். கோடை காலத்திலே அவர்கள் சொந்த வீட்டிலே இல்லாமல் உல்லாச பிரயாணத்துக்கு கனடாவுக்குள்ளும் வெளியிலும் போய்விடுவார்கள். ஆகவே அவர்கள் தங்கள் தொகுதியிலே இருந்து ஓட் பண்ணுவது குறைவு. அதனாலே தான் கோடை காலத்திலும் குளிர்காலத்திலும் பொதுவாக தேர்தலை வைக்காமல் இலை உதிர் காலம், இலை தளிர் காலம், ஃபால் சீசன் அல்லது இந்த வசந்த காலம் என்று சொல்லப்படுகிற அந்த கால கட்டங்களிலே ஸ்ப்ரிங்கிலே வைப்பார்கள். சரி, இப்படி இருக்கிற இந்த வகையிலே கனடாவினுடைய அரசு அரசியல் நிலைப்பாடும் இழுபறியிலே இருக்கிறதையும் ஒரு புறத்திலே பார்த்து கொள்ளக்கூடியது ஒன்று ஆக இருக்கின்றது ஆகும். சரி, இப்படியாக இருக்கின்ற போது இந்த சட்டபூர்வமற்ற முறையிலே இருக்கிறவர்களை திருப்பி அனுப்ப எடுக்கிற முயற்சியை அது ஒரு வகையிலே கனடாவுக்குள்ளே நுழைபவர்களுடைய தொகையையும் அது கூட்டிக் கொள்ளக்கூடியது ஒன்றாக இருக்கிறது என்றதையும் நாங்கள் அவதானித்துக் கொள்ளக்கூடியது ஒன்று ஆக இருக்கிறது. டொனால்ட் ட்ரம்ப் எப்படியாவது இந்த யுத்தத்தை, உக்ரைன் யுத்தத்தை நிறைவாக்கிக் கொள்ள வேண்டும், எப்படி பில்லியன் கணக்கிலே காசை கொட்டிக் கொள்ள முடியாது என்பது ஒரு வகையிலே புட்டின் அவருக்கும் இவருடைய நல்லுறவு இருக்கிறது என்றதுனாலே ஒரு தீர்மானம் வந்துவிட்டால் அது உலக பொருளாதார நிலைப்பாட்டிலே நல்லதாக இருக்கும். இதைவிட வார மார்ச் மாதத்திலே கனடாவில் இருந்து ஏற்றுமதி செய்யப்பட்டு அமெரிக்காவில் இறக்குமதி ஆகிற அயர்ன் அண்ட் ஸ்டீல், மரம், இறைச்சி மற்றும் பல பொருட்களுக்கு இவர்கள் பெரிய வரியை விதிக்கிறார்கள், இறக்குமதி வரி. அதனாலே கனடாவுடைய ஏற்றுமதியிலே ஒரு சிறிய விழுக்காடுகள் வரக்கூடியதாக இருக்கும். ஆகவே இந்த விடயத்தில் நாங்கள் சற்று தயாராக இருந்து கொள்ள வேண்டியது ஒன்றாக இருக்கிறது.
அது ஒரு வகையிலே குறிப்பாக சொல்லப்போனால் ஏற்றுமதி குறைந்தால் கனடாவின் ஏற்றுமதியிலே கிட்டத்தட்ட எழுபத்தேழு வீதம் அமெரிக்காவுக்கு போகிறது. அந்த விழுக்காடு கனடாவுடைய பொருளாதாரத்தை பாதிக்கும். வேலையில்லா திண்டாட்டம் பெருகக்கூடிய சாத்தியக்கூறுகளும் கூட இருக்கிறது என்றதை நாங்கள் அவதானித்துக் கொள்ளக்கூடியது ஒன்று ஆக இருக்கின்றது ஆகும். அமெரிக்காவிலே சில மாநிலங்களிலே மரண தண்டனை இன்றும் இருக்கிறது. இந்த மரண தண்டனை விதித்து நாட்கள், கிழமைகள், மாதங்கள், வருஷக்கணக்காக சிலருக்கு நிறைவேற்றப்படாமல் இருக்கிறது. அப்படியானவர்கள் விடிய காலம் எழும்பின போது நெத்திரியாலே அடே இன்றைக்கு எனக்கு இந்த மரண தண்டனையை நிறைவேற்றுவார்களா என்ற ஒரு பயம் இருக்கும். சாகிறதை விட சாக போறேன் என்ற ஒரு பயம் இருக்கும். அதிலே சில குற்றவாளிகளுடைய மரண தண்டனை வருடக்கணக்காக நிறைவேற்றப்படாமல் அமெரிக்காவிலே இருக்கிறது. சின்ன சின்ன குற்றங்களுக்கு கூட இந்த மரண தண்டனையை நிறைவேற்றிக் கொள்வதிலே சீனா, ஈரான் ஆகிய நாடுகள், சவுதி அரேபியா ஓரளவுக்கு தீர்த்து கட்டிவிட்டு விடுகிறார்கள். இந்த ரீதியிலே கனடா, இலங்கை போன்ற நாடுகள் மரண தண்டனை என்பதை அவர்கள் நீக்கிவிட்டு இருக்கிறார்கள் என்பதையும் ஒரு கோணத்திலே பார்த்து கொள்ளக்கூடியது ஒன்று ஆக இருக்கிறது.
யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியை பார்வையிட்ட யாழ்ப்பாண நீதிமன்ற நீதவான். யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்புக்குள் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் ஆறு இந்திய மீனவர்கள் கைது. அனாதையான கனேமுல்ல சஞ்சீவவின் சடலம் மீண்டும் ரணில் பாராளுமன்றத்திற்கு. கனேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் தப்பிச் செல்ல உதவிய வேனின் சாரதி கைது. அதிக நீரை பருகுமாறு சுகாதார தரப்பினர் அறிவுறுத்தல். இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்திகள் யாவும் நிறைவருகின்றன. அடுத்த செய்திகளை நாளைய தினம் எதிர்பாருங்கள். வணக்கம்.